வணக்கம். SR7 TV செய்திகள். திருவள்ளூர் மாவட்டத்தில் கிராமத்துக்குள் புகுந்த மலைப்பாம்பு. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் N.M. கண்டிகை கிராமத்தில் இரவு சுமார் 8 மணி அளவில் 10 அடி நீளம் கொண்ட மலைப்பாம்பு ஒன்று கிராமத்துக்குள் வந்ததால் அதை கண்ட கிராமத்து மக்கள் வீதியில் திரள் கூட்டமாய் மாறியது. அதனைத் தொடர்ந்து வனத்துறை அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டது. வனத்துறையினர் வருவதற்கு முன்பதாகவே பாம்பு போய்விடுவதைக் கண்டு கிராமத்து வாலிபர்கள் ஒன்று சேர்ந்து மலைப்பாம்பை பிடித்து மாதர்பாக்கம் வனத்துறை அதிகாரிகள் வந்தவுடன் ஒப்படைக்கப்பட்டது. SR7 TV செய்திகளுக்காக நிருபர் பவன் பாபு.
தூரமா இருங்க.
இருப்பா, கம்முனு இருப்பா. கீழே கொட்டுங்களா சார்?
கீழே கொட்டுங்களா? நாங்களே பிடிச்சிடறோம் சார். நாங்க பிடிச்சிடறோம் சார், நீங்க ஏன் பயப்படுறீங்க?